Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அதான் பார்க்க போகிறோம். நீங்கள் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தீங்கன்னா மகர ராசியில் பிறந்திருக்கீங்க. மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்க கும்பராசியில் பிறந்திருக்கீங்கன்னு தெரியும். நீங்கள் இங்கே எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, பொதுவாக அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை சனி பகவான் செய்வார். சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நைட்டு சுமார் ஒரு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு அவர் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்பயுமே சுமார் ரெண்டரை ஆண்டுகள் ஒரு வீட்டில் தங்கி அவர் நமக்கு பலன் செய்கிறது. ஆனால் இந்த தடவை அவர் மீன ராசியில கிட்டத்தட்ட சுமார் ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம், கிட்டத்தட்ட சுமார் இருபத்தி ஆறு மாதங்கள் அங்கே தங்கியிருந்து நமக்கு பலன் செய்கிறார். மீன ராசியில ஏற்கனவே பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் இருக்கு. இந்த நட்சத்திரங்களின் வழியாக நமக்கு அவர் பலன் செய்கிறார். பொதுவாகவே நீங்க அவிட்டம் அப்படின்னாலே செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுக்கிரகத்துல பிறந்தவர். இந்த இருபத்தி ஆறு மாதத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலத்துல இரண்டு குரு பயிற்சி இருக்கு, இரண்டு ராகு கேது பயிற்சி இருக்கு. இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் பலன் பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. பணம் கையில இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தது. அந்த நிலைமைகள் இப்ப மாறும். உங்க கையில பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. யாருடைய பணமாவது உங்க கையில இருப்பதற்கான சூழலையே சனி பகவான் உருவாக்குவார். அது மட்டுமல்ல, உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு சின்ன சின்ன காரியங்கள் கூட தடையா இருந்த நிலைமைகள் மாறி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். அது மட்டுமல்ல, நீங்க இந்த காலத்துங்களை ஏதாவது சிறு தொழில் பண்றீங்க, சுய தொழில் பண்றீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றீங்க, குறிப்பா பிளாட்ஃபார பிஸ்னஸ் யாரெல்லாம் பண்றீங்களோ உங்களுடைய துறைகள்ல, உங்களுடைய தொழிலில் ஒரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் சனி பகவான் செய்வார்.
இதெல்லாம் ரொம்ப வந்து ஆறுதலுக்காக சொல்லல. என்ன கிரகங்கள் இருக்கோ அதன் அடிப்படையில உங்களுக்கு என்ன பலன் செய்ய போறாருங்கிறத தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த அடிப்படையில பார்க்கிற போது லைஃப்ல உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்க லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறது, யார் நம்புறது, யாரை நம்ப வேண்டாம், யார் உங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க, யார் நேர்மையாக இருப்பாங்க, இது அத்தனையும் உங்களுக்கு காமிச்சு கொடுப்பார். அதன் அடிப்படையில நீங்க உங்களுடைய காரியத்தை நடத்துவீங்க. இதெல்லாமே உங்களுக்கு இந்த இருபத்தி ஆறு மாதங்கள்ல நடக்கும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சி முழுவதுமே அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப நாளா என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கல, சொத்து கைவிட்டு போறதுக்கான வாய்ப்பு இல்லாம இருக்கு, விற்க முடியலன்னு ஃபீல் பண்றவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லையா? ரொம்ப நாளா டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க. இது அத்தனையும் நடக்கும். அது மட்டுமல்ல, அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு காதல் விஷயங்கள் இப்ப ஏற்படுவதற்கான வாய்ப்பு. உங்களுக்கு லவ் ஏற்கனவே இருந்தால் சக்சஸ் ஆகும், இல்லைன்னா லவ் அஃபயர் ஏற்படும், அது சக்சஸ் ஆகும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது இருந்துகிட்டே இருக்கும். அது திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமே அல்ல, குடும்பத்துல சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காம இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நீங்களும் அடிக்கடி ஏதோ சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்குவீங்க. பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் சனி பகவான் இந்த காலங்களில் கொடுப்பார். எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அடிக்கடி டூர் போவீங்க. இது அத்தனையும் இருக்கும். கடந்த காலங்களில் எவ்வளோ வருத்தம், வேதனை, துன்பம், துயரம், கஷ்டங்கள் பட்டீங்களோ அதெல்லாம் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு. பெருசா நீங்க உடல் உழைப்பு இல்லாமல் வருமானத்தை சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். எல்லாம் கொடுக்கக்கூடிய சனி பகவான் நல்ல வேலை வாய்ப்புகளை உங்களுக்கு எப்பொழுது கொடுப்பார்? இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்க வேலையில மாற்றங்களை செய்வார். அது வரைக்கும் நீங்க பார்க்கிற வேலையில கவனம், இல்லைன்னா பார்க்க வேலையை விட்டு வெளியில வரணும், வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. ஆனாலும் கூட சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கான வேலையை உறுதி செய்வார். நான் ரொம்ப நாளா வேலை இல்லாம இருக்கேன், ஐடியில இருக்கேன், சும்மா இருக்கேன், எனக்கு வேலைக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு பெட்டர் ஜாப் அமையும். இனி வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கு வேலை தேடுங்க கிடைக்கும். ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு ஃபீல் பண்றவங்களும் முயற்சி பண்ணுங்க. நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லை, என்னுடைய வேலைக்கு தகுந்த சேலரி இல்லைன்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த நிலைமைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் மாறும். இதனுடைய நன்மைகள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ப்ரொமோஷனும் இன்கிரிமெண்ட்டாக கிடைக்கும். வேலையில நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். நடப்பதற்கான சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில் உங்களுக்கு உருவாகும்.
அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தாலும் பாஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் இருந்தால் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள், உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு நடக்கும். குறிப்பாக அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில் மாற்றத்தை செய்யும். நீங்க ஃபர்தராக ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும்னா பண்ணுங்க, ஹையர் எஜுகேஷனே கொடுப்பார். பட் ஹையர் எஜுகேஷனில் நீங்கள் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய கல்வி தொடரும். அது மட்டுமல்ல, ஒரு லாங் ஜேர்னிலேயும் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு உங்கள் ஜேர்னி தொடரும். இதுவும் உங்களுக்கு நடக்கும். அது மட்டுமல்ல, சனி பகவான் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனை பூர்த்தி பண்ணுவார். பெரிய லெவலில் நான் பிஸ்னஸ் பண்ணணும், பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உண்டு. குறிப்பாக நான் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றத்தை உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார். எது எப்படி இருந்தாலும் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நல்லதொரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக இருக்கு. இந்த பெயர்ச்சியில நீங்க ரொம்ப முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப முக்கியம். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமா இருங்க. தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் தலையிடாதீங்க. ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா பண்ணுங்க. யாருக்கும் சூரிட்டி போறது வேண்டாம். ஜாமீன் ரொம்ப ரொம்ப கவனம். கவர்மெண்ட் விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. இது எல்லாமே ரொம்ப நீங்க கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, அவிட்ட நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கிறதுனால இந்த காலங்கள் முழுவதுமே நீ துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாம சனி பகவானை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். நல்ல வாழ்க்கையில் நல்ல ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.